சிவகார்த்திகேயனுக்கு அம்மா ஆகும் ரம்யா கிருஷ்ணன். அட்லி இயக்கத்தில் நடிக்கும் சூர்யா. விஷ்ணு விஷாலுக்கு ஜோடியாக நடிக்கும் மமிதா. வேட்டையன் ரிலீஸ் எப்போது? வேட்டையன் திரைப்படம் ரிலீஸ் எப்போது? ஞானவேல் ரஜினி கூட்டணியில் உருவாகி வரும் வேட்டையன் திரைப்படம் அக்டோபர் 30ஆம் தேதி வெளியாக உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. இதில் அமிதாப் பச்சன், ராணா, பகத் பாசில், மஞ்சு வாரியர் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். இந்த படத்தின் படப்பிடிப்புகள் முடிந்து போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் ரிலீஸ் தேதி குறித்த அறிவிப்பை லைகா நிறுவனம் விரைவில் வெளியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விஷ்ணு விஷாலுக்கு ஜோடியாக நடிக்கும் மமிதா. முண்டாசுப்பட்டி, ராட்சசன் படங்களை தொடர்ந்து இயக்குனர் ராம்குமார் நடிகர் விஷால் கூட்டணி மூன்றாவது முறையாக இணைந்துள்ளது. இந்த புதிய படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு கொடைக்கானலில் நடந்து வருவதாக கூறப்படும் நிலையில் முன்னணி கதாபாத்திரத்தில் மலையாள நடிகை மமிதா பைஜு நடித்துள்ளதாக தகவல் கசிந்துள்ளது. அடுத்ததாக அதர்வா, பிரதீப் ரங்கநாதன் திரைப்படங்கள் உள்பட 3 tamil படங்களில் அவர் நடிக்க உள்ளார். அட்லி இயக்கத்தில் நடிக்கும் சூர்யா. கங்குவா திரைப்படத்தை தொடர்ந்து கார்த்திக் சுப்பராஜ் இயக்கத்தில் சூர்யா நடித்து வரும் நிலையில் அடுத்ததாக இயக்குனர் அட்லியுடன் இணைய உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்க உள்ளதாகவும் அனிருத் இசையமைக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அல்லு அர்ஜுனை கொண்டு அட்லி இயக்க இருந்த படம் கைவிடப்பட்டதாக கூறப்படுகிறது. சிவகார்த்திகேயனுக்கு அம்மா ஆகும் ரம்யா கிருஷ்ணன். வெங்கட் பிரபு, சிபி சக்கரவர்த்தி ஆகியோரது படங்களில் சிவகார்த்திகேயன் நடிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக டான் திரைப்பட வெற்றியை தொடர்ந்து அந்த கூட்டணியில் உருவாகும் புதிய படம் மீது எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இந்த நிலையில் இந்த படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு அம்மா கதாபாத்திரத்தில் நடிகை ரம்யா கிருஷ்ணன் நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.